வணக்கம் மக்களே, நான் உங்கள் சுஜிதா. நம்ம எல்லாருக்குள்ளேயும் இந்த கேள்வி கண்டிப்பா ஒரு தடவையாவது தோன்றி இருக்கும். சில பேர் வாழ்க்கையில ரொம்ப கெட்டவங்களா இருப்பாங்க, ஆனா ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. நம்ம ரொம்ப நல்லவர்களா இருந்திருப்போம், ஆனா பயங்கரமா கஷ்டப்பட்டிருப்போம். ஏன் ஒரு சில பேரோட வாழ்க்கை மட்டும் கஷ்டமா இருக்கு, ஏன் சில பேர் எவ்வளவு கெட்டது பண்ணாலும் சந்தோஷமா இருக்காங்கன்னு நம்ம எல்லாரும் ஒரு தடவையாவது உட்கார்ந்து யோசிச்சு பார்த்திருப்போம். இதுக்கு முக்கியமான காரணம் கர்மா தாங்க. கர்மானா என்ன? இந்த கர்மா எப்படி செயல்படுது? இந்த கர்மால என்னென்ன வகைகள் இருக்கு? முக்கியமா இந்த கர்மாவை கழிக்கிறதுக்கும் இதுல இருந்து நம்ம வெளியே வந்து நல்ல வாழ்க்கையை வாழறதுக்கும் நம்ம என்ன செய்யணுங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம டீடைல்டா பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். கர்மானா என்ன? திருவள்ளுவர் கிட்ட கேட்டீங்கன்னா ஒரே வார்த்தையில பதில் சொல்றாரு, தீதும் நன்கும் பிறர் தர வாரான்னு சொல்றாரு. அதாவது தீமையும் நன்மையும் பிறர் உனக்கு கொடுக்கல, எல்லாம் நீயா சம்பாரிச்சதுதான் சொல்றாரு. சிலப்பதிகாரத்தினுடைய மைய கருத்தாக இருப்பதே ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும் அப்படிங்கறதுதான். ஊழ்வினை அப்படின்னா நாம் செய்யக்கூடிய செயல்கள், வினைனா செயல்கள், நம்ம என்னென்ன செயல்கள் செய்யறோமோ அதற்கான விளைவுகள் நிச்சயமாக நமக்கு வந்து சேரும் தான் சிலப்பதிகாரம் மைய கருத்தாவே குறிப்பிடுது. ஔவையார் இன்னுமே எளிமையா சொல்றாங்க, முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் அப்படின்னு. என்னைக்கா இருந்தாலும் நீ செஞ்சதை உன்னை திருப்பி வந்து சார்ந்தே தீரும்னு சொல்றாங்க. கர்மா அப்படிங்கிறது நம்ம செய்யக்கூடிய செயல்களோட விளைவுகளை தான் நம்ம கர்மா அப்படின்னு சொல்றோம். பொதுவா விளைவுகள்னு சொல்றப்போ அதை பனிஷ்மெண்டாவோ இல்ல ஒரு கிஃப்டாவோ நம்ம நினைக்க கூடாது. நம்ம செய்யக்கூடிய செயல்களோட கான்சிக்வன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. நம்ம என்ன செயல் செய்யறோமோ அதற்கு என்ன விளைவுகள் ஏற்படுதோ அது நம்மளுக்கு வந்து சேரும். நியூட்டனோட தேர்ட் லா ஆஃப் மோஷன்ல சொல்றாங்க, for every action there is an equal and opposite reaction. இதைத்தான் பல காலகட்டமா நம்ம மதத்துல கர்மான்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த கர்மா மூன்று வகைகள்ல சொல்லப்படுது. சஞ்சித கர்மா, பிராரப்த கர்மா, ஆகாமிய கர்மா, இல்லைன்னா கிரியமான கர்மா அப்படின்னு சொல்லுவாங்க. சஞ்சித கர்மா அப்படிங்கிறது பல கோடி பிறவிகள்ல நம்ம சேர்த்து வச்ச கர்மா. இன்னைக்கு நேத்து கிடையாது, நம்ம இது வரைக்கும் எடுத்த அத்தனை பிறவிகள்லயும் என்னென்ன நல்லது செஞ்சோமோ என்னென்ன கெட்டது செஞ்சோமோ அது எல்லாம் ஒன்னா சேர்ந்துதான் சஞ்சித கர்மா அப்படிங்கிற இந்த இடத்துல போய் டெபாசிட் ஆகுது. அடுத்து செகண்ட் பிராரப்த கர்மா. பிராரப்த கர்மா அப்படிங்கிறது இந்த பிறவியில் நாம் என்னென்ன கர்மாக்களை அனுபவிக்கணும் அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கோ அதைத்தான் பிராரப்த கர்மா அப்படின்னு சொல்றோம். இந்த பிறவியில நீ இவ்வளவு கஷ்டப்படணும், இவ்வளவு தூரம் உனக்கு சந்தோஷம் கிடைக்கும் அப்படின்னு ஏற்கனவே எழுதிதான் நம்மள அனுப்புறாங்க. அப்படி முதல் முதல்ல எழுதப்படுறது இந்த பிறவியில் மாற்றப்பட முடியாதது. இந்த பிறவிக்கு உனக்கு இந்த கஷ்டம் இந்த சந்தோஷம் இருக்கு அப்படின்னு கர்மா இருக்குன்னா அதை நம்மளால மாத்தவே முடியாது, அது கண்டிப்பா நமக்கு நிகழ்ந்தே தீரும். மூன்றாவது ஆகாமிய கர்மா. இந்த பிறவியில நம்ம செய்யக்கூடிய செயல்களுடைய கர்மா. இந்த பிறவியில நம்ம நல்லது செய்யறோமா கெட்டது செய்யறோமா, நம்ம என்ன மாதிரியான செயல்கள் செய்யறோம் அப்படிங்கறத பொறுத்து நம்மளுக்கு ஒரு கர்மா டெபாசிட் ஆகும். அதுதான் ஆகாமிய கர்மா, அதாவது ஃபியூச்சர் கர்மா அப்படின்னு சொல்லலாம். இந்த சஞ்சித கர்மாவை நம்மளால ஓரளவுக்கு குறைக்க முடியும். ஏன்னா முன்னாடி பிறவிகள்ல எல்லாம் நம்ம ஏதாவது விலங்காவோ பறவைகளாவோ ஏதாவது ஒரு மிருகமாவோ இருந்திருப்போம். அப்பெல்லாம் நம்மளுக்கு ஆறாவது அறிவு கிடையாது, இதை செய்யணும் இதை செய்யக்கூடாதுன்னா நமக்கு தெரியாது. அதனால தெரியாமலே நம்ம நிறைய பாவங்களை சேர்த்திருப்போம். அதனால இந்த சஞ்சித கர்மாவை குறைப்பதற்கு நிறைய வழிகள் உண்டு. பிராரப்த கர்மாங்கிறது இந்த மனித பிறவியில் நீ அனுபவிக்கணும்னு இந்த பிறவிக்காகனே அதுல இருந்து ஒரு பார்ட் ஆஃப் கர்மா ஒதுக்கப்பட்டிருக்கு. அதனால இந்த கர்மாவை இந்த பிறவியில் நாம் அனுபவித்தே தான் தீரணும், அதுல இருந்து நம்ம தப்பிக்கவே முடியாது. இந்த ஆகாமிய கர்மா இருக்குல்ல, டோட்டலா நம்ம கண்ட்ரோல்ல தான் இருக்கு. நம்ம என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுங்கிறத தெளிவா உணர்ந்து தர்மத்தின் வழியில நம்ம நடந்தோம்னா இந்த ஆகாமிய கர்மா சேராமலே நம்மளால பாத்துக்க முடியும். அந்த அளவுக்கு இந்த ஆகாமிய கர்மா பவர்ஃபுல்லானது. அப்படி இது சேராம பாத்துக்கிட்டா என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, அடுத்த பிறவி நம்ம எடுக்காமலே போவோம், நேராக முக்தி ஏற்படும். இல்லைன்னா அடுத்த பிறவி எடுத்தாலும் நல்ல நிலைமையில நல்ல வாழ்க்கை முறையில இருப்போம். சில பேர் ஒரு பெட் ஓனர்ஸ் எல்லாம் பார்த்துட்டு சொல்லுவாங்க, சார் நான் ஒரு நாயா பிறந்தா கூட இப்பேற்பட்ட வீட்டுல ஒரு நாயா பிறக்கணும் அப்படின்னு. சில பேர் நாய்க்குட்டிகளையே அவ்வளவு தூரம் ரொம்ப பதுசா பாத்துக்கிட்டு அதுக்குன்னு தனி பெட்டு, தனி சாப்பாடு, தனி வீடெல்லாம் கட்டி கொடுக்குறவங்க இருக்காங்க. அதுக்குன்னு வீட்டுக்குள்ளேயே குட்டி வீடெல்லாம் இருக்கு. சில பேர்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளவு தூரம் பெட்ஸை பராமரிப்பாங்க. இதே நீங்க தெருநாய்க்களை பாத்தீங்கன்னா ஒருவேளை சாப்பாட்டுக்கே வழி இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். நீங்க அடுத்த பிறவியில நாயா பிறக்கணும் தலையெழுத்துல இருந்தா கூட இந்த மாதிரி ஒரு நல்ல பெட் ஓனர் கிட்ட நம்ம பிறப்போம். சோ நம்ம அடுத்த பிறவி எப்படி இருக்கணுங்கிறத தீர்மானிக்கிறது முக்கியமாக இந்த ஆகாமிய கர்மாங்கிறது தான். அதனால இந்த பிறவியில நம்ம என்ன செயல்கள் செய்யறோங்கிறதுல நம்ம ரொம்பவே கவனமாக இருக்கணும். பொதுவா மறுபிறவி அப்படின்னு சொல்றப்போ நம்ம எல்லாருக்கும் இருக்கிற ஒரு எண்ணம் என்ன அப்படின்னா, இந்த பிறவியில் நாம் இறந்த பிறகு நம்மளுடைய கர்மாக்கள் கணக்கெடுக்கப்பட்டு அடுத்த பிறவி நமக்கு கொடுக்கப்படும். சோ இந்த பிறவியில இப்போதைக்கு எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லப்பா, நான் செய்யறது அடுத்த பிறவி தானே அஃபெக்ட் பண்ணுது, அது அடுத்த பிறவியில பாத்துக்கலாம் நம்ம நினைக்கிறோம். ஆனா இந்த மறுபிறவி தத்துவம் அப்படிங்கிறது ஒருவர் இறந்த பின்புதான் மறுபிறவி அப்படிங்கிறது கிடையாதுங்க. ஒரு ஒரு நாளுமே நம்ம பிறந்துகிட்டே தான் இருக்கோம். ஒரு ஒரு நாளுமே நம்ம மறுபிறவி எடுப்பதாக தான் கணக்கு. ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நீங்க என்னெல்லாம் ஆக்டிவிட்டி செஞ்சீங்களோ, எப்படியெல்லாம் மனநிலையில இருந்தீங்களோ, என்ன மாதிரியான கேரக்டர்ல இருந்தீங்களோ, இன்னைக்கு அதுல நீங்க இருக்க மாட்டீங்க. ஏன்னா அதுல இருந்து நிறைய தூரம் நம்ம டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிருப்போம். இது ஒரு புது பிறப்பாகவே நம்ம வாழ்க்கையில இருக்குன்னு சொல்லலாம். பொதுவா ஒருத்தருக்கு ஆக்சிடென்ட் ஆச்சுனாலோ இல்ல மிகப்பெரிய உடல்நிலை சரியில்லாம ஹாஸ்பிட்டல் இருந்துட்டு வராங்கனாலோ புனர்ஜென்மம் எடுத்து வந்திருக்காங்க, மறுபிறவி எடுத்து வந்திருக்காங்கன்னு சொல்லுவாங்க. அதனால மறுபிறவியில அனுபவிக்க போறோம்னு சொல்றப்போ அது அடுத்த ஜென்மமாகவும் இருக்கலாம், இன்னும் 10 வருஷத்துக்குள்ளேயாவும் இருக்கலாம், நாளைக்கேவாவும் கூட இருக்கலாம். சோ மறுபிறவியில தானே நடக்க போகுது, நான் அடுத்த ஜென்மத்துல பிறந்தா பாத்துக்கிறேங்கிற மென்டாலிட்டி இல்லாமல் எப்ப வேணாலும் கர்மா துரத்துங்கிற ஒரு கான்சென்ட்ரேஷனோட நம்ம வாழணும். அதற்காக பயந்து பயந்து வாழணுமானா நான் அப்படி சொல்ல வரல. ஆனா நம்ம செய்யக்கூடிய செயல்களை தர்மத்தோட நேர்மையாக செய்தால் கர்மாவை பத்தி நம்ம பயப்பட வேண்டியதே கிடையாது. சரி, இத்தனை வருஷமா நான் தெரியாம கர்மாக்களை சேர்த்துட்டேன், இனி அதை நான் எப்படி குறைப்பது அப்படின்னா அதற்கு 3 வழிகள் இருக்கு. முதல் வழி நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது, முழுமையாக கடவுளிடம் சரணாகதி அடைவது. எப்பா எல்லாத்துக்கும் நீதான்ப்பா பொறுப்பு, நல்லதோ கெட்டதோ நீயே பாத்துக்கோ அப்படின்னு கடவுளிடம் முழுமையாக சரணடைவது. இரண்டாவது, நல்ல செயல்கள் செய்வதன் மூலமா, ஒரு தான தர்மமோ இல்ல மற்றவர்களுக்கு நல்ல விஷயங்களை கொடுப்பது மூலமாகவோ, என்கிட்ட நிறைய பணம் இருக்கு நான் பணம் தரேன், என்கிட்ட நிறைய அன்னம் இருக்கு அன்னதானம் செய்யறேன், என்கிட்ட நிறைய துணி இருக்கு துணிகளை தானம் செய்யறேன், இந்த மாதிரி பிறருக்கு தானம் செய்வதன் மூலமா கர்மாவை கழிப்பது. தானம் செய்வது மட்டுமே கிட்டத்தட்ட 80ல இருந்து 70% கர்மாவை கழிக்கும் அப்படின்னு புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. தானம்ங்கிறது அவ்வளவு சிறந்த ஒரு விஷயம்.
சோ தானம் செய்வதன் மூலமாக நம்ம கர்மாவை கழிக்க முடியும். தானம் அப்படின்னு சொல்லும் பொழுது என்ன மாதிரியான தானங்கள் செய்யலாம் அப்படின்னா, முதல் விஷயம் அன்னதானமாக செய்யலாம். மக்கள் எல்லோருக்கும் நம்மளால முடிஞ்ச அன்னத்தை தானமாக அளிக்கலாம். எவ்வளவு முடியுமோ அவ்வளவு நீங்க கொடுக்கலாம். இரண்டாவது, விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் உணவளிக்கலாம். உங்களுடைய வீட்டுல ஒரு பறவைக்கு ஏதாவது சாதாரணமாக உணவளிப்பதோ, இல்ல வீட்டு வெளியே தெருநாய்க்கள் நிறைய உணவில்லாம இருக்கும், பூனைக்குட்டிகள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கும், அதற்கெல்லாம் உணவளிக்கிறதோ, எவ்வளவு முடியுதோ அவ்வளவு கம்மியா இருந்தாலும் கூட மனதார அந்த உணவை அளித்தாலே போதும். அந்த மாதிரி நீங்க பறவைகளுக்கோ விலங்குகளுக்கோ தானமாக அளிக்கலாம். ரொம்பவே முக்கியமா பித்ரு கடன்கள் நிச்சயமாக கொடுக்கணும். இதுவே உங்களுக்கு கர்மா கழியறதுக்கு மிகப்பெரிய காரணமாக இருக்கு. நீங்க இந்த கடனை கொடுப்பதன் மூலமாக பித்ருக்கள் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதனால அவங்க உங்களை வாழ்த்துறாங்க, அப்பா இவன் எங்க இருந்தாலும் நல்லா இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு. அந்த வாழ்த்தன் மூலமாகவே உங்க கர்மா பெரிய அளவுல குறையும். அப்படிங்கிறதுனால பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கடன் தானங்களை எல்லாம் நிச்சயமாக நம்ம செய்யணும். செடிகளுக்கு தண்ணீர் விடுவதோ, இல்ல வேற யாருக்காவது குடும்பத்துல ஒரு பிரச்சனை இருக்கு, ஜென்யூனா அவங்களுக்கு நீங்க நல்லது செய்யணும் அப்படின்னு நினைச்சு அவங்களுடைய குடும்ப பிரச்சனைகளை தீர்ப்பதோ, அது கணவன் மனைவிக்குள்ள வரக்கூடிய சண்டையாகட்டும், குடும்பத்துல வந்த சண்டையாகட்டும், எதுவாக இருந்தாலும் உங்களால தீர்க்க முடியும், உங்களுக்கு அதுக்கு உண்மையாவே சொல்யூஷன் தெரியும் அப்படின்னா உண்மையாக அதை தீர்த்து வைப்பது. தீர்த்து வைக்கிற மாதிரி போய் சில பேர் கொளுத்தி போட்டு வந்துருவாங்க. அந்த வேலையெல்லாம் செய்யக்கூடாது. ஜென்யூனாவே அவங்களுக்கு என்னால ஹெல்ப் பண்ண முடியும், தீர்த்து வைக்க முடியும் அப்படின்னா அது போன்ற சண்டைகளை தீர்த்து வைப்பது, இந்த மாதிரியான ஆக்டிவிட்டிஸ் மூலமா உங்களால கர்மாவை 70% மேல குறைக்க முடியும். சோ எனக்கு தானம் செய்யற அளவுக்கு வசதி இல்லையே, நான் எப்படி தானம் செய்வது அப்படின்னா, அதற்குதான் முன்னோர்கள் ஒரு எளிமையான வழியை நமக்கு கொண்டு வந்திருக்காங்க. தினமுமே உணவு சாப்பிட்றதுக்கு முன்னாடி காக்கைக்கு உணவளிக்கணும் அப்படின்னு. பொதுவாக பித்ரு தர்ப்பணங்கள் செய்யும் பொழுது நம்ம மத்தியானம் சாப்பிடறதுக்கு முன்னாடி காக்காய்க்கு உணவளிச்சுட்டு தான் சாப்பிடுவோம். ஆனா இது வந்து பித்ரு தர்ப்பணத்துக்கு மட்டும் கிடையாது, 365 நாளுமே இப்படி சாப்பிடணுங்கிறத நம்ம முன்னோர்கள் சொல்லி கொடுத்தாங்க. காரணம் என்னன்னா, எல்லாராலையும் போய் வெளியே தானம் அளிக்க முடியாது. அப்ப நமக்குன்னு வச்ச சாப்பாட்டுல கொஞ்சமா எடுத்து காகத்துக்கு நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா அதுவே ஒரு தானம் அளிப்பதாகத்தானே கணக்கு. அப்ப தினம் தினம் தானம் செய்யும் பொழுது நமக்கு தினம் தினம் கர்மா குறைஞ்சுக்கிட்டே வரும். இதனாலதான் காக்கைகளுக்கு உணவளிக்கணும் அப்படிங்கிற முக்கியமான விஷயத்த நம்ம முன்னோர்கள் நமக்கு சொல்லி கொடுத்தாங்க. அதே போல நம்ம வாசல்ல கோலம் போடும் பொழுது அரிசி மாவால கோலம் போடணும் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய சின்ன சின்ன புழுக்களோ இல்ல எறும்புகளோ சின்ன சின்ன பூச்சிகளோ அந்த அரிசி மாவை சாப்பிட்டு உயிர் வாழும். அப்படி கோலம் போடுவதன் மூலமாக கூட, அதற்கு உணவளிப்பதன் மூலமாக கூட நம்மளுடைய கர்மா கழியுது. இதனாலதான் ஒரு ஒரு ஆக்டிவிட்டிஸ்லயுமே நம்ம கர்மாவை கழிக்கக்கூடிய வகையில, பிறருக்கு தானம் செய்யக்கூடிய வகையில நம்மளுடைய முன்னோர்கள் வழிமுறைப்படுத்தினாங்க. ஆனா இன்னைக்கு நம்ம நிறைய விஷயங்களை விட்டு விலகி வந்துட்டோம். இன்னைக்கு நம்மள நிறைய பேர் காலையில காக்கைக்கு சாதம் இடுறதே கிடையாது. அரிசி மாவுக்கு பதிலா இன்னைக்கு கெமிக்கல் கோலப்பொடி எல்லா இடத்துலயும் வந்தாச்சு. சோ எறும்புகள் கோலப்பொடி கிட்ட நெருங்குறதே கிடையாது. நிறைய வழக்கங்கள் இன்னைக்கு மாறிடுச்சு. ஆனா நம்ம முன்னோர்கள் சொன்னது எல்லாமே அர்த்தமுள்ள, நாம் செய்ய வேண்டிய, சமூகத்துக்கு நன்மை தரக்கூடிய விஷயங்களாகத்தான் அந்த காலகட்டத்துல சொல்லி இருக்காங்க. மூன்றாவது, வேற வழியே கிடையாது, இந்த கர்மாவை அனுபவித்து மட்டுமே நம்ம கழிக்கணும். எனக்கு வேற எதுவுமே பண்ண முடியாது, எனக்கு கடவுள் நம்பிக்கையும் இல்லை, நான் தானமும் பண்ற நிலைமையில இல்லை அப்படின்னா அப்ப இந்த கர்மாவை நான் அனுபவித்து மட்டும்தான் கழிக்க முடியும், அதற்கு வேற வழிகளே கிடையாது. இந்த முதல் வகை நான் சொல்லியிருந்தேன்ல, கடவுளை முழுவதுமாக சரணடைவது அப்படின்னு, அந்த வகையில் சரணடைந்தவர்கள் தான் நாயன்மார்களாகவும் ஆழ்வார்களாகவும் முக்தி பெற்றார்கள். கடவுளை முழுவதுமாக சரணடைவதன் மூலமாகவே தன்னுடைய கர்மாவை முழுவதுமாக கழித்தார்கள். திருநாவுக்கரசர் பெருமான் தன்னுடைய பாடல்ல சொல்றாரு, வினை கெட வரும் வழி கண்டேன் விமலன் அடிக்க சரணானேன் அப்படின்னு. வினைகள் என்னை துரத்தி வருவதை நான் கண்டுகொண்டேன், என்னை வினைகள் எல்லாம் கெடுக்க வருதுங்கிறத நான் கண்டுபிடிச்சிட்டேன், வினை என்னை கெட வருவதை நான் கண்டுபிடிச்சேன், விமலன் அடிக்கே சரணானேன், சிவபெருமானினுடைய அடியில் சரணடைந்தேன், என்னை அந்த வினைகள் எல்லாமே விட்டுடுச்சு, இதன் மூலமா என்னுடைய வினைகள் கழிந்ததுங்கிறத அவர் தெரிவிக்கிறாரு. அதே போல மாணிக்க வாசக பெருமான் சிவபுராணத்துல சொல்றாரு. சிவபுராணம் நம்ம எல்லாருமே கேட்கக்கூடிய ஒரு காமனான பாடல். சோ இந்த வரி நம்ம எல்லாருமே கேட்டிருப்போம். சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான். சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை அப்படின்னா என்னுடைய சிந்தை, என்னுடைய மனமானது மகிழ்ச்சி அடையும்படி இந்த சிவபுராணத்தை நான் சொன்னேன். அப்படி சொன்னதன் மூலமாக முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான், என்னுடைய முற்பிறவிகள்ல ஏற்கனவே இருந்த அத்தனை வினைகளும் கழிந்து போயிடுச்சு. அந்த அளவுக்கு இந்த சிவபுராணம் வல்லமை வாய்ந்ததுங்கிறத மாணிக்க வாசக பெருமான் சிவபுராணத்துல தெரிவிக்கிறாரு. இந்த வீடியோவோட ஸ்டார்டிங்ல ஒரு விஷயத்த நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். நான் ரொம்பவே நல்லவனா இருக்கேன், ஆனா நான் ரொம்ப கஷ்டப்படுறேன். சில பேர் ரொம்ப கெட்டவங்களா இருக்காங்க, ஆனா ரொம்ப சந்தோஷமா இருக்காங்களே, அது எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம இந்த பிறவியில நல்லவர்களாக இருந்திருக்கலாம், ஆனா இதற்கு முப்பேற்பட்ட பிறவிகளை எப்படி வாழ்ந்தோங்கிறதே நமக்கு தெரியாது. அதனால முன்னாடி பிறவிகள்ல நம்ம செய்த பாவத்தின் பலனாக தான் இன்று நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த கர்மாக்கள் நான் சொன்ன மாதிரி இந்த பிறவிக்குனே ஒரு பிராரப்த கர்மா கொடுக்கப்பட்டிருக்கும். இந்த கஷ்டத்தை எல்லாம் நீ அனுபவிச்சு முடிச்சாதான்டா உனக்கு சந்தோஷம் அப்படின்னு. சோ அந்த கஷ்டங்கள் நம்ம கழிந்த பிறகுதான் சந்தோஷமான வாழ்க்கையை நம்மளால் அனுபவிக்க முடியும். அப்ப அந்த கஷ்டங்களை அனுபவிக்கக்கூடிய காலத்துலதான் நான் சொன்ன 3 வகைகள்ல ஏதோ ஒரு வகையை தேர்ந்தெடுத்து அந்த கஷ்டங்களை குறைப்பதற்கான வழியை நம்ம பார்க்கணும். ஏன் கெட்டவர்கள் எல்லாம் சந்தோஷமா இருக்காங்க அப்படின்னா, முன்னாடி முன்னாடி பிறவிகள்ல அவங்க ஏதாவது ஒரு நல்லது கொஞ்சமாவது செஞ்சிருப்பாங்க. அப்ப அந்த நல்லதோட பலன்களை இந்த ஜென்மத்துல அனுபவிக்கிறாங்க. பொதுவாவே ஒரு விஷயத்த பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையினுடைய முதல்ல கொஞ்சம் கஷ்டப்படுறவங்க பின்னாடி ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. முன்னாடி சந்தோஷமா ஆடி அனுபவிக்கிறவங்க பின்னாடி ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. இப்படிதான் கர்மாங்கிறதே வேலை செய்யும். எது நமக்கு குறைவாக இருக்கிறதோ அதை முதல்ல கொடுத்துரும். நீ வந்து கம்மியான பாவங்கள் செஞ்சிருக்கியா, சோ முதல்ல நீ வந்து பாவத்தை அனுபவிச்சுட்டு அப்புறம் வாழ்க்கை ஃபுல்லா சந்தோஷமா இரு. நீ கம்மியான நல்லதுதான் செஞ்சிருக்க அப்படின்னா முதல்ல கொஞ்ச நாளைக்கு நீ நல்லா இருந்துக்கோ, அதுக்கப்புறம் அந்த பாவத்துக்கான கணக்கை அனுபவிச்சுதான் ஆகணும். அப்படிங்கறதுனாலதான் நல்லவர்களாக இருக்கக்கூடியவர்கள் ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. இந்த பிறவியில கெட்டவர்களா இருக்கக்கூடியவர்கள் ஏதோ ஒரு காலகட்டத்துல செஞ்ச புண்ணியத்தினால இன்னைக்கு நிம்மதியா வாழ்ந்துட்டு இருக்காங்க. பட் என்னைக்குனாலும் அந்த கெட்ட கர்மாக்கள் நிச்சயமாக அவங்களை துரத்தும். பிற்காலத்துல அவங்க கஷ்டப்படுறதையும் நீங்களே கண்ணெதிரில பாப்பீங்க. இந்த கர்மாக்களை கழிப்பதற்கு வேற என்ன நான் செய்யலாம் அப்படின்னா, முதல் விஷயம் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துவது. ஒரு கோபமோ இல்ல குரோதமோ யார் மேலேயாவது எரிச்சலோ தோன்றும் பொழுது உடனே அவங்க கிட்ட போய் ரியாக்ட் பண்ணி பேசி சண்டை போட்டு இதெல்லாம் பண்ணாம ஒரு 5 நிமிஷம் நிதானமா மூச்சை இழுத்து விட்டு அந்த உணர்வை முதல்ல கட்டுப்படுத்தணும். ஏன்னா எக்ஸ்ட்ரீம் கோவத்துல இருக்கும்போது நம்ம என்ன பேசுறோம்னு தெரியாது, கண்ணா பின்னான்னு ஏதாவது பேசிடுவோம். இதனால அவங்களும் ஹர்ட் ஆவாங்க, நம்மளுக்கும் கெட்ட கர்மாக்கள் சேரும். அந்த 2-3 நிமிஷம் நம்ம அமைதியா ஒரு டீப் பிரெத் எடுத்து அமைதியா இருந்தோம் அப்படின்னா அந்த உணர்வுகள் கொஞ்சம் தணிந்த பின்பு நம்ம போய் அவங்க கிட்ட பேசும் பொழுது நம்ம ரொம்ப கோவத்துல இல்லைங்கிறதுனால அதிகமாக நம்ம மோசமான வார்த்தைகளை பேச மாட்டோம், அவங்களும் புண்பட மாட்டாங்க. சிச்சுவேஷன் நம்மளால காமா ஹேண்டில் பண்ண முடியும். ரெண்டாவது, இதற்கு முன்னாடி ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கும், அதுக்கு நம்ம கோவப்பட்டு எரிச்சல் பட்டு ரியாக்ட் பண்ணியிருப்போம். திருப்பி திருப்பி அதே விஷயம் வாழ்க்கையில நடக்கும்போது நம்ம அதே மாதிரி ரியாக்ட் பண்ணிக்கிட்டே இருந்திருப்போம். அப்போ ஒரு நிமிஷம் நீங்க நிறுத்தி நிதானமா யோசிக்கணும், இதே விஷயம் போன தடவை நடந்துச்சே, நான் ரொம்ப கோவப்பட்டேனே அப்படின்னு யோசிச்சு இந்த தடவை அந்த விஷயத்த நீங்க காமா ஹேண்டில் பண்ணி பாருங்க. நிச்சயமா அந்த விஷயம் உங்களுக்கு திருப்பி வராது. ஏன் ஒரு கர்மா உங்களுக்கு திருப்பி திருப்பி நடக்குது அப்படின்னா உங்களுக்குள்ள ஒரு மாற்றத்தை உருவாக்குவதற்காக. ஒரு விஷயத்த நீங்க கோவமாவே ஹேண்டில் பண்றீங்க அப்படின்னா எப்போ அந்த விஷயத்த நீங்க நிதானமா ஹேண்டில் பண்றீங்களோ அப்பதான் அந்த கர்மா உங்களை விட்டு கழிந்து போகும். கர்மாங்கிறது உங்களை தண்டிப்பதற்காக கிடையாது, நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். நம்மள டிரான்ஸ்ஃபார்ம் பண்றதுக்காக, நமக்குள்ள ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவதற்காக. பொதுவாகவே பார்த்தா நமக்கு நல்ல விஷயங்கள் நடப்பதை விட கெட்ட விஷயங்கள் நடக்கும்பொழுதுதான் நம்ம அதிகமா டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிருப்போம். ஏதோ ஒரு கஷ்டம் வரும்பொழுது, ஏதோ ஒரு கெட்டது வரும்பொழுதுதான் அதன் மூலமா பாடம் கத்துக்கிட்டு நம்ம மாறி இருப்போம். இதுதான் கர்மா நடக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணம். சோ ஒரு விஷயத்துக்கு நீங்க திருப்பி திருப்பி ஒரே மாதிரி ரியாக்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, அது திருப்பி திருப்பி உங்களுக்கு நடக்குது அப்படின்னா மாறி ரியாக்ட் பண்ணுங்க, அமைதியா அதை ஹேண்டில் பண்ணுங்க. நிச்சயமா அந்த கர்மா முழுவதுமா கழிந்து போறத கண்ணெதிரில உங்களால பார்க்க முடியும். அடுத்து கவனமாக பேசணும், கவனமாக நடந்துக்கணும். நம்ம ஒரு விஷயத்த சொன்னா அடுத்தவங்க காயப்படுவாங்கன்னா அது சொல்லக்கூடாது. நம்ம ஒரு விஷயத்த செய்தால் அடுத்தவங்க காயப்படுவாங்கன்னா செய்யக்கூடாது. இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம கடைபிடித்தாலே போதும், நம்ம கர்மாக்கள் நிறைய சதவீதத்துக்கு கழிந்து போயிடும். கொஞ்சமாகத்தான் நம்ம கஷ்டப்படுவோம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, சனீஸ்வர பகவான் தான் நம்மளுடைய கர்மாக்களை நமக்கு தக்க நேரத்துல கொடுக்கக்கூடியவர். இந்த தப்பெல்லாம் நீ ஏற்கனவே செஞ்சிருக்கியா, போ இதெல்லாம் நீ அனுபவிக்க போற அப்படின்னு நம்மளுக்கு கொடுக்கக்கூடியவரே அவருதான் முக்கியமாக. சோ சனீஸ்வர பகவானை வணங்குவதன் மூலமாகவும் சனிக்கிழமைகளில் அவருக்கு விளக்கேற்றுவதன் மூலமாகவே கர்மாவை பெரிய அளவுல குறைக்க முடியும். அதற்காக வாழ்க்கையை ஃபுல்லா கெட்டதை செஞ்சுட்டு எப்ப பாரு சனிக்கிழமை விளக்கேத்தினா அவர் ஏத்துக்க மாட்டாரு. தர்மத்தின் வழியில வாழ்ந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய கர்மாவை கழிப்பதற்காக நம்ம சனீஸ்வர பகவானுக்கு விளக்கேற்றவோ அவர்கிட்ட வேண்டுதல் வைக்கவோ செய்யறோம் அப்படின்னா நிச்சயமாக கர்மாக்கள் பெரிய அளவுல கழியும். சோ கர்மா கழியணும், அனைவருமே இனி வாழ்க்கையில சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிற பிரார்த்தனையோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். வேற ஏதாவது விஷயத்தை பத்தி நான் பேசணும்னு நினைச்சேன்னா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அப்கமிங் வீடியோஸ்ல நம்ம அதை பத்தி பேசலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தது அப்படின்னா இந்த வீடியோவுக்கு லைக் கொடுத்துட்டு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் ஃப்ரீக்வெண்டா அப்லோட் பண்ற விஷயங்கள் உங்களுக்கு வந்து சேரும்.